Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்பவே டேஸ்டான 4-5 நாளைக்கு ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஒரு அருமையான palakkeeraithokku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் 2 பெரிய வெங்காயத்தை ரஃபாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 10 பல்லு பூண்டை தோலோடவே சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி எதுவுமே சேர்க்காம முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிருக்கணும். இது தனியாக இருக்கட்டும். தொக்கு செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு மண் சட்டியில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். தொக்கு வந்து நல்லெண்ணெயில் செஞ்சோம் அப்படின்னா வாசமும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3 வரமிளகாயை முழுசாகவே சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 8 பல்லு பூண்டையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே இந்த எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற விழுதை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்கு நல்லா இதை வதக்கி விட்டுக்கணும். இது கூட நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து கலருக்காக தான், விருப்பம் இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு நல்ல எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம இதில் ஒரு கட்டு அளவு பாலக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கீரையை வந்து சேர்த்த உடனே ஸ்டவ்வை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சுட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். எப்போவுமே வந்து கீரை வந்து வேக வைக்கும்போது மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. மூடி போட்டோம் அப்படின்னா அதோட கலர் வந்து மாறி போயிடும். அதனால் ஓப்பன்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே கீரைக்கு உப்பு வந்து கீரை வந்து ஒரு முக்கால் அளவு வெந்ததுக்கு அப்புறமா தான் சேர்த்துக்கணும். அப்போது தான் கீரை வந்து கடுத்து போகாமல் இருக்கும். இந்த டைமில் இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம், லோ ஹீட்டில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம், மொத்தமாக ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை வேக வச்சுக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள். நம்மளுக்கு அந்த கீரையில் உள்ள எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா 3லேருந்து 4 நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா நம்ம இதில் கொஞ்சம் கூட தண்ணியை சேர்க்கல இல்லையா, அதனால் கெட்டு போகாது. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதத்தோடலாம் சூப்பரான காம்பினேஷன். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.